ஹalleluya. பாருங்க, அடுத்த வாரமே அந்த மனுஷன் என்ன பண்ணார் தெரியுங்களா? சேர்ல உட்காந்து எங்களை வரவேற்கிறார். என்ன நடந்ததுமான்னு கேட்டா, சிஸ்டர் நீங்க ஜெபிச்சிங்க, சின்ன ஜெபம் பண்ணுங்க, வல்லமையே இல்லை, இயேசு மட்டும்தான் தெரியும். ஆர்வம் இருந்ததுங்க. அந்த ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்டார். ஏன்னா ஒரு மனைவி இந்த பூமியில அழுதாள் என்றால் தன் புருஷனுக்காக மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை உங்க புருஷர்கள் குடித்து கொண்டிருக்கிறாரா? கையின் பிரயாசங்கள் இல்லையா? முடிந்திருக்கு ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு ஜெபிக்க தெரியலன்னு கூட பரவாயில்ல, ஆண்டவரே என்று சொல்லுங்க. அவர் எங்களை வரவேற்று உட்காருங்க சிஸ்டர் என்று அவர் எங்களுக்கு மரியாதை கொடுத்தார். எதற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஊழியம் செய்யும் பொழுது எல்லாரும் எங்களை வரவேற்றார்கள். இந்த சின்ன வயசுல இப்படி செய்றீங்களா என்று சொல்லி கர்த்தர் கதவுகளை திறந்தார். ஹalleluya. அது மாத்திரம் இல்லைங்க, ஏசப்பாவோட சுவிசேஷம் சொல்லும் பொழுது ஆண்டவர் நான் கேட்டேன், ஆண்டவரே எனக்கு வரங்களை கொடுங்கப்பா அப்படின்னு நான் ஜெபம் பண்ணேன். நிரம்பி நிரம்பி ஜெபிக்கிறேன், ஆண்டவரே எனக்கு வரம் கொடுங்க, வரம் கொடுங்க. நான் பண்றதை ட்ராக்ஸ் ஊழியம் கொடுத்துட்டு இருக்கிறேன், டோர் டு டோர் கொடுத்துட்டு இருக்கிறேன். எந்த வீட்டுக்கும் போயிடுவோம் பாருங்க, யாரும் தெரியாது. நிறைய பேருக்கு அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்தது. ஆனால் இது பெருமைக்கு நான் சொல்லவில்லை. ஒரு நாள் நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே எனக்கு வரங்களை கொடுப்பீங்களாப்பா அப்படி என்று சொன்னேன். பெரிய போதகர் சாம் சுந்தர் ஐயாவுடைய பத்திரிகை ஒன்று எங்கள் வீட்டில் வாங்குவாங்க. அந்த பத்திரிகையில பார்த்தீங்கன்னா ஹெட்லைன்ஸ் போட்டிருக்கு, நீ எதை விரும்புகிறாயோ அதுதான் உன் வரம். ஹalleluya. பாருங்க, அவர் அன்றைக்கு அந்த மூத்த போதகர் சாம் சுந்தர் ஐயா சொன்னாரு, நீ எதை விரும்புகிறாயோ அதான் வரம். எனக்கு ஏசப்படும் வார்த்தை எல்லாருக்கும் சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் என் வரமா. அப்போ பொக்கிஷத்தை நானே வைத்து தேடுகிறேன்றான். அன்று தினத்திலிருந்துங்க நான் ஏசப்பா கிட்ட ஒன்னே ஒன்று சொல்லுவேன், ஏசப்பா உமக்காக ஆண்டவரை ஒரு நாளைக்கு ஒரு 10 பேருக்கு நான் சத்தியத்தை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டேன். நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். திருமணமான பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புத தினத்தில் நான் என் கணவர்கிட்ட சொன்னேன், எங்க நான் இப்படிலாம் ஊழியம் பண்ணுவேங்க என்று சொல்லும் பொழுது அவர் சொன்னார், சரி நீ வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் நீ கொடு, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொல்லி கொடுக்கும் பொழுது இன்றைக்கு பார்த்தீங்களா ஒரு நாளைக்கு யூடியூப்பில் வாட்ஸ்அப்பில் நிறைய ஆத்துமாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஜியோன் கால்ஸ் ஊழியத்தினுடைய மகிமை என்ன தெரியுங்களா? எந்த பெருமைக்கும் இடமில்லைங்க. மக்களே, கர்த்தர் சொல்கிற காரியம் என்ன? நாங்கள் பெற்றுக்கொண்ட வார்த்தையை உங்களிடத்தில் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த பகிர்தலை நீங்கள் பெற்றுக்கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கை நடத்துங்க. நான் என் வாழ்க்கையில நான் ட்ராக்ஸ் தான் கொடுத்துருக்கிறேன் தவிர மெசேஜ் கொடுத்ததே இல்லை. யார்கிட்ட முன்னாடி நான் பேசுனதே கிடையாது. அதாவது மெசேஜ் கொடுக்கறதெல்லாம் கிருபைங்க, அதெல்லாம் என் ரொம்ப பெரிய மகிமையான காரியம். நான் சொன்னேன், ஒரு வார்த்தை சொல்லுங்க, போ ஆண்டவரோட பேசுவா, போய் எனக்கு தெரிஞ்சதை ஆண்டவர்கிட்ட கேள் கொண்டு வா.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பைபிளை எடுத்துக்கிட்டு நேரம் ரூமுக்கு போயிட்டேன். போயிட்டு மக்கள் இருக்கிறாங்க ஆண்டவரே, அவங்கக்கிட்ட என்ன சொல்லணும் ஆண்டவரே, ப்ளீஸ் சொல்லுங்கப்பா. சொன்ன உடனேங்க அந்த ஆர்வத்தை கர்த்தர் பார்த்தார். என்ன சொல்லி கொடுத்தார் தெரியுங்களா? ரோமர் 8ஆம் அதிகாரத்தை சொல்லி கொடுத்தார். அப்போஸ்தலனாகிய பவுலின் சுவிசேஷ நிருபத்தை கற்றுக் கொடுத்தார். மாமிசத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனை பிரியப்படுத்த மாட்டார்கள். இந்த வார்த்தை கொடுத்துட்டாருங்க. மாமிசத்துக்கு உட்பட்டவர்கள். அதை கொண்டு போய் நான் எங்க 50 மக்களுக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். பேசிக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் ஆவியா நடத்திட்டு, நான் ஒன்றுமில்லை, நான் மண் அல்லவா. அந்த வாலிப நாட்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பார்த்தீங்களா, எங்க மக்களை உட்காந்து பின்புறத்தில் எங்க பாஸ்டர் உட்கார்ந்து அதை கேட்டுக்கொண்டிருந்தார். பாருங்க, தம்முடைய பிள்ளைகள் பேசிக்கொண்டிருக்க என்று சொல்லி அவர் தூரத்தில் கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் முடித்த உடனே தான் வந்தார். வந்து என்னை என்னத்தம்மா சொன்னார், மகளே நீ கர்த்தருக்காக நில், அவர் உனக்காக நிற்பார் என்று சொன்னார். அதெல்லாம் என் பிள்ளைகளே, தேவ சத்தமாக நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்றால் உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த சத்தம் இருந்தாலும் அது உங்களை ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் ஜீவனை கொடுத்தவர் எல்லாவற்றும் பார்த்துக் கொள்வார். இந்த நாள் வரைக்கும் ஜீவனோடு என்னை வைத்திருக்கிறார் என்றால் அவர் வார்த்தையை கொடுக்கும்படி அதற்கு என் கணவர் துணையாய் இருந்து எல்லா அந்த ஊழியத்திலே கர்த்தர் எங்க ரெண்டு பேரை பலப்படுத்தி பலப்படுத்தி எவ்வளோ போராட்டங்கள் வந்தாலும் மரணத்துக்கு எதுவாய் வந்தாலும் கர்த்தர் நிற்கிறாருங்க, நின்று இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இது ஒரு சாட்சியாக நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன்.